ஐயா வணக்கம். ஊரை ஒட்டினாப்புலேயே சைட்டு சார். ரோடு பார்த்துங்க, அது லாஸ்ட்டில் தார் ரோடு, ஊர் உள்ளே site sir. 4 acre sir site. இது கொஞ்சம் தூரம் மட்டும் மண் பாதை. சைட்டு சரியான சைட்டு சார், செம்மண் பூமி. ஊர் ஒட்டினாப்புலேயே சார். கம்மி பட்ஜெட்டு சார். இங்க பாருங்கள் சார், இதெல்லாம் வீடு. நம்மளுக்கு இந்த விளைச்சல்லேருந்து சாப்பிட்டு சார். இது உங்கள் பயிர் இருக்குது பார்த்தீங்களா சார்? இது லாஸ்ட்டாக அந்த ஈச்ச மரம் சார். அப்படியே பனஞ்சாலை, அப்படியே அந்த கொட்டா, அப்படியே இந்த விளைச்சல் எல்லாமே சார். நம்மளுக்கு வழி கிழி எந்த பிரச்சனையும் இல்லை சார். பொது வழி. இப்போ கம்பத்தாண்டா கிணறு சர்வீஸு பாருங்கள் சார். சிறப்பாக வளர்ச்சியில் வந்துருக்குப்பா சார். செம்மண் பூமி. ப்ரைஸ் மிகவும் கம்மியாக சொல்லியிருக்காங்க சார். தாராளமாக வாங்கலாம் சார். இந்த ப்ரைஸுக்கு இங்கே இடம் ஓகே தான் சார். நல்ல சைட்டு சார். விவசாய பூமி சார். நன்றி.